காலகட்டத்துல அது பக்கத்துல எல்லாமே கூறு கூறு போட்டு விளை நிலங்களை விளை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அமைச்சர் லாண்டு அதை இன்னைக்கு விவசாயம் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு மாமேதை அந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய வீர பெண்மணி தமிழருடைய வீரப்பெண் வேலுராட்சியாருடைய வகையறையில அவங்களுடைய பாரம்பரியத்தை விவசாயத்தையும் ஓட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு மிக சிறந்த ஒரு மாமனிதராக தான் நம்ம பாக்குறோம் ஐயாவன இப்ப அவங்கள்ட்ட என்னென்ன விஷயம் எதுக்காக நம்ம பசுமை பூமி இங்கே வரவழைச்சிருக்கிற என்பதைய அமைப்ப கேட்டு தெரியும் ஐயா உங்க பேரு மலர் மன்னன் ஐயா இப்ப இது வந்து மொத்த எத்தனை ஏக்கர் தோப்பை இப்ப மேடம் மொத்தம் இது மூணு ஏக்கர்னு சொன்னீங்க இதுல எத்தனை தென்னங்க மேடம் போட்டிருக்கீங்க நாங்க வாங்க ஒரு முன்னூறு கண்டு வாங்கிட்டு வந்தோம் இருநூத்தி இது பூரா செவ்வளணி ஒரு நூறு கண்டு செவ்வளணியை வாங்கிட்டாங்க மீதம் ஆரம்பத்துல சொட்டு நீர் பார்த்து சொட்டு நீர் போட்டிருந்தோம் தண்ணி பத்தாம மரம் எந்திரிக்காமே கிடக்கு சொட்டு நீரா இருக்கிறதுல சரியா தண்ணி பத்தல மரம் எந்திரிக்க மாட்டேங்குது நம்ம சிஸ்டமா அடுத்த மேடம் கொய்யா ஊடு பயிரா போட்டு கொய்யா ஊடு பயிரா அது கொய்யா மேடம் யாங்க காய்க்கணும்னு சொன்னா

அடுத்து வந்து மேடம் நம்ம இந்த தென்னந்தோப்பு சிவகங்கை மாவட்டம் ட்ரை ஏரியானால மேடம் அதிக உழவு கொடுக்க கூடிய இதை மாதிரி காடா போட்டுக்கிட்டு ஒரு மாடை விட்டுதான் நீங்க கலைகளை கட்டுப்படுத்தணும் அடுத்து மேடம் பச்சை மட்டைகளை நீங்க கண்டிப்பா வெட்டக்கூடாது பச்சை மட்டையை வெட்டினு சொன்ன மேடம் அந்த கண்ணு வந்து இந்த தூர் பெருசா கட்டாது மரத்தை களை எடுக்கும் போது மேடம் இப்படி பண்ணவே கூடாது இது மிகப்பெரிய தவறு எப்படி எடுக்கணும்னு சொன்னா இப்படிதான் போய் எடுக்கணும் நீங்க எப்படி எடுத்திருக்கீங்க தோலை காயப்படுத்திருக்கீங்க இது நீங்க பண்ணா அதுக்கு அடுத்த தவறு அதுவும் நீங்க அந்த எள்ளி மரத்துக்கு

உடஞ்சு உட்கார்ந்து இருக்கும் அத நீங்க அந்த மருந்து அடிச்சாதான் அந்த அப்படியே அந்த கொட்டும் அப்ப இதுக்கு நீங்க மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்க இதுக்கு மட்டும் இதுக்கு மருந்து நீங்க ஸ்ப்ரே பண்ண ஒவ்வொரு கிலோ சல்பர் உப்புன்னு ஒண்ணு இருக்கு உப்பு போட்டியம் சொன்னா காண்டாபிருகா வந்து வராது சோப்பு கூழ் வந்து வராது குருத்தல்கள் வராது மரமும் ஆரோக்கியமா வளரும் பாலைய வேகமா தூண்டி விடும் கிட்டத்தட்ட மூணு வருஷம் உங்களுக்கு வந்திருக்கா பட் உங்களுடைய பராமரிப்பு சில குறைபாடு கண்டிப்பா இருக்கு நம்ம சரி பண்ணுவோம் அதுக்கு முன்னாடி மேடம் நம்ம மண்ணினுடைய வளத்தை பாக்குறோம் மண்ணு ரொம்ப ரொம்ப சத்தான மண் இந்த பாருங்க இந்த மண்ண வெட்டி டாப் தூருக்கு அணைங்க அணைச்சிட்டமா இங்க தான் வாய்ச்சா இப்படிதான் தண்ணி சுத்தி பாயணும் இந்த இதை வந்து ரெண்டு அடி ஆலைப்படுத்தணும் இப்படி அணைச்சா பால வராத மரம் பாலம் வந்துரும் வறட்சியை தங்கும் புயல் காத்தடிச்சா மரம் சாயம் கனமா இருக்குன்னு இதுல ஒரு வாழை அதுல ஒரு வாழை நாலு வாழை வாழை தார வெட்டுனதான் உரம் குப்பையை தேடி வெளில போகாது அந்த வாழ தண்ட உரமா வாழை உள்ள விசேஷம் என்னன்னு சொன்னாய் வாழை தண்டுல பொட்டாசத்து அதிகமா இருக்கும் அப்ப நாலு வாழை கட்ட இதுக்கு மேல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வாழை ஒரு வருஷம் ஆயிரம் ஆறு மாதத்தை ஒருக்கா சாரு ஒரு அஞ்சாறு கூட ஆட்டு புழுக்கா புழுக்காது காஞ்ச சாரு ரெண்டரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம் பத்து டு இருபது கிராம் பூம்பு பூசா என்ன எடுக்காத வேப்பம் காய்க்கும் இதுக்குள்ள போட்டுட்டே வரும் எத்தனை மரம் இருக்கோ அது கேட்டவரை ஆறு மாட்டுக்கு ஒரு போட்டுக்கிட்டே வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாழை வந்ததும் அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ண வாழையை வெட்டி உள்ள போட்டுட்டு வந்தாலே தென்னை மரம் கொலை கொலையா காய்ச்சிக்கிட்டு அப்ப இதை நம்ம சரி பண்ணாட்டு தென்னை மரம் ப்ராப்பரா காய்க்காது காய்ச்சா குறும்பைகளை ஊத்து விடும் இந்த மரம் முன்னூறு காய் காய்க்கணும் நீங்க இப்படி பண்றோம் அம்பது காய் கூட காய்க்கலாம் இது வந்து மேடம் வற்றாட்டுன்னு சொல்றது குருத்தலுகள் இது பொதுவா வந்து இந்த மாதிரி வறண்ட பூமியில ரொம்ப வரக்கூடாது இது பத்த பறவைகளுக்கு பரவும் அப்ப சார் வந்து கண்டிப்பா இதை அப்ரூவ் பண்ணி வெளியில போட்டு நெருப்பு போட்டு கொளுத்துக்கிட்டு இந்த பூஞ்சன வந்து இது பைட்டோ தோரா பால்மியோரான்னு ஒரு பங்கஸ் இதுல இருக்கும் தண்ணி பாயும் போது அடுத்த மரங்களுக்கு பரவும் நீங்க தனித்தனியா காமனா தண்ணி விடுறது ஒரு பிரச்சனை இத நெருப்பு போட்டு கொளுத்துக்கிட்டு இதுல கொஞ்சம் சுண்ணாம்பு அல்லது ஒண்ணு இல்ல கல் உப்பு ஒரு கிலோ போட்டிங்க சொன்னா இருக்கிற நோய் கிருமி எல்லாம் செத்துரும் அடுத்து ஒரு தென்னங்கன்ன வைங்க சின்ன வைக்கும் போது சின்ன கண்ணு வைக்காதுங்க பெரிய கன்ன வைக்கணும் ரெண்டு வருஷம் வச்ச கன்ன வச்சீன்னு சொன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது தென்னை மரம் நல்லா இருக்கு இப்ப நம்முடைய மரம் நல்லா இருக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கு நம்ம சரி பண்ணிடும் நம்ம அந்த விவசாயத்தை பற்றி நிறைய புரிதல்களையும் இனி நம்ம ஃபர்தராக எப்படி பண்ணுறதை பற்றி தெளிவா சொன்னால் இப்போ நம்ம அவங்கள்ட்ட கேட்போம் பசுமை பூமி வந்த பிறகு அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் தன்னம்பிக்கை வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு நம்ம சார்கிட்ட கேட்போம் சார் வணக்கம் எப்படி சார் பசுமை பூமியோட புரிதல் எப்படி இருக்கு எப்படி பண்றதுன்றதுன்னு தெரியல இப்போ நீங்க சொல்லவும் அந்த பேசிக்கான இதெல்லாம் என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம்ன்றது புரியுது அதை நீ ஃபாலோ பண்ணி நம்ம கண்டிப்பாக கொண்டு போகலாம் மேடம் நீங்க ஒரு ஆர்கிடெக்சரா எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும் போது நான் தான் வர சொல்லுங்கம்மா இப்போ ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு நம்ம ஐயா உங்களுக்கு ஐயா இல்ல இல்லை மருந்து நமக்கு உள்ள உள்ள போகணும் ஒண்ணுமே தெரியாது

இங்க பாருங்க பாருங்க இத மெதுவா போடுறேன் எப்படி இதுதான் பேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா பூம்பும் போட்டா வறட்சியை தாங்கும் பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் காய்கறிகள் இருக்கும் ஒன் எல்லா பயிர்களுக்கும் இதை வாழை ரப்பர் காப்பி நெல்லி தேயிலை பூச்செடிகள் நிலக்கடலை இப்போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்